ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் உன்னை தேடி உன் தாய் வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்தி விடாமல், அவமதித்து விடாமல் உனக்கான அந்த நல்லதை பெற்று கொள்ள வேண்டும் என்றால் இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னை செய்வினை என்ற ஒரு கட்டுக்கோப்பில் உன்னை கட்டி போட்டு நாளுக்கு நாள் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ, எதை எதை உனக்கு கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எதை வேண்டுமானாலும் மறந்து விடுகிறார்கள். ஆனால் உனக்கு செய்வதையோ உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதையோ அவர்கள் மறப்பது கிடையாது என் தங்கமே. தான் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை கூட ஒரு சில நேரங்களில் கவனிப்பதும் இல்லை, நினைப்பதும் இல்லை. ஆனால் நாள்தோறும் உன்னை நினைப்பதை மட்டும் அவர்கள் மறந்ததே இல்லை என் பிள்ளையே. உன்னை கவனிக்க மட்டும் அவர்கள் மறந்தது கிடையாது என் தங்கமே. தவறாக இல்லை, சரியாக இருந்தாலும் உன்னை நினைத்து கொண்டேதான் இருப்பார்கள். மறந்தும் உன்னை நினைப்பது மறப்பதில்லை என் தங்கமே. தவறாவது இல்லை. உனக்கு என்ன என்ன செய்ய வேண்டுமோ, அதன் விளைவுகள் எப்படி எப்படி இருக்க வேண்டுமோ என்று யோசித்து யோசித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் இந்த கொடூரமான எண்ணம் கொண்டவர்கள் என் தங்கமே. வாரந்தோறும் செய்து கொண்டே இருக்கும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் நான் சொல்லிவிட வேண்டும், உனக்கு அது தெரிந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. இதை அலட்சியம் செய்துவிட்டு அதை தெரிந்து கொள்ளாமல் மட்டும் நீ சென்று விடாதே என் தங்கமே. இதுவெல்லாம் தெரியாமல் இருந்தபோது நீ ஏமாளியாக எத்தனையோ விஷயங்களை ஏமாந்து இருக்கின்றாய். அதற்கே உன்னை எச்சரிக்கைப்படுத்த வந்திருக்கின்றேன். இதை கேள். உன்னையும் மறந்து உன்னுடைய நினைவாக இருக்கும் பொருட்களையும் மற்றவர்கள் கையில் மாட்டும்படி நீ செய்து இருக்கின்றாய். எதற்காகவும் எதுவெல்லாம் பிறர் கையில் மாட்டிவிடக் கூடாது என்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று எண்ணி நான் உன்னிடம் சொன்னேனோ அதையெல்லாம் அஜாக்கிரதையாக வைத்து விட்டாயே என் தங்கமே. அதையெல்லாம் அதன் மீது அலட்சியம் காட்டி அலட்சியமாக இருந்து விட்டாயே என் பிள்ளையே. உன்னை சொல்லி குற்றமில்லை. உனக்கும் உனக்கு இவர்களெல்லாம் எப்படி மற்றவர்கள் என்று தெரியாது என் தங்கமே. உன்னை சொல்லி என்ன செய்வது? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு முழுமையாக தெரியாத காரணத்தினால்தான் இது இப்படி நடந்துவிட்டது. அன்று முதல் இன்று வரை அதை பத்திரமாக வைத்து கொள். அவர்கள் ஒவ்வொரு செயலையும் அதை வைத்து செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள் என் பிள்ளையே. அதனால் தான் உனக்கு இங்கு இவ்வளவு பாதிப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது என்று கூறிவிட்டேன். நீ தெய்வ சக்தியை வணங்குவதை, தெய்வத்தை வணங்குவதையும் இன்னும் சற்று வேகமாக்கு, அதிகமாக்க வேண்டும் என் குழந்தையே. குறைவாக இருப்பதால் தான் தீய சக்திகள் உன்னை விரைவில் நீ நெருங்கி உனக்கு முன் ஆட்டம் ஆடிக்கொண்டு இருக்கின்றது. நீ செய்யும் தவறு என்ன தெரியுமா? ஒரு முறை விளக்கை ஏற்றிவிட்டு ஒரு முறை என் சன்னதிக்கு வந்து என்னை வணங்கிவிட்ட பிறகு இதுவெல்லாம் சரியாகிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய் என் தங்கமே. கர்ம வினைகள் உன் தலைக்கு மேல் தலை தூக்கி நடனமாடிக்கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. அந்த கர்ம வினைகள் விரைவில் காரணமாகவும் உன் துணை இந்த செய்வினையும் காரணமாகவும் தீயவர்கள் உருவாகி உன்னை அழிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள் என் தங்கமே. இந்த நேரத்தில் நீ செய்த பல விஷயங்கள் எப்படி சரியாகும் என் தங்கமே? உன் வேகம் இன்னும் அதிகமாக வேண்டும். விவேகத்தோடு நீ இருக்க வேண்டும் என் தங்கமே. உன் விவேகத்தை காட்டு என் தங்கமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து உன்னை முழுமையாக காப்பாற்ற வேண்டுமென்றால் உனக்கு விவேகம் என்று புரிய வேகம் வேண்டும் என்று புரிய வேண்டும். புரிந்து கொள் என் தங்கமே. விவேகத்தோடு நடந்து கொள் என் தங்கமே. இனியும் குழந்தை போல இருக்காதே. யாராவது ஒருவர் உனக்கு தீங்கு செய்கிறார்கள் என்றார் அவர்கள் சரி இல்லை, அவர்கள் காரியங்கள் எனக்கு சரிபடவில்லை என்று உன் மனதிற்கு தெரிந்த பிறகு அவர்களின் பக்கம் திரும்பாதே. அவர்கள் எத்தனைதான் உன்னை சமாளித்தாலும் உன்னை சமாதானப்படுத்தி உன்னிடம் சிரித்து பேசி உன்னை மயக்க பார்த்தாலும் அவர்களிடத்தில் சரிந்து விடாதே என் பிள்ளையே. சரிந்து விட்டாயானால் என்னால் உன்னை காப்பாற்ற முடியாமல் போய்விடும் என்று புரிந்து கொள் என் தங்கமே. உன் மனம் சிறிது பிள்ளை போல இருக்கும் எண்ணங்கள் கொண்டு என்பதை தெரிந்து கொண்டுதான் உன்னை அடி ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள். நடந்ததை எல்லாம் மறந்து விட்டாயா, மன்னித்து விட்டாயா என்று தெரிந்தால் மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து உன்னை நம்ப வைத்து கழுத்தை அறுத்து கொண்டே இருக்கும் அவர்களை பற்றி உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது உனக்கு விவேகம் வேண்டும் பிள்ளையே. இல்லை என்றால் அவர்கள் உன்னை அழித்து விடுவார்கள். காலம் போவதெல்லாம் காலமாகி இருக்கிறது. உன்னை போல வெகுளியாக இருக்கும் பிள்ளைகளை அழித்து கொண்டே இருக்கின்றார்கள் என் பிள்ளையே. நீ ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே. உன் மனம் எனக்கு தெரியும். யாருக்குமே தீங்கு நினைக்காத உனக்கு இத்தனை தீங்குகளை அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். உன் காலமும் நேரமும் மாறும் நேரம் வந்துவிட்டது. அந்த காலம் மாறும் நேரத்தில் அது அவர்களே திரும்பி அடித்துவிடும். அது அவர்களுக்கே சென்றுவிடும். அந்த அடி சாமானியப்பட்ட அடி இருக்காது. ஒரே அடியில் வீழ்ந்து விடுவார்கள். வீழ்ந்தால் எழ முடியாத அடியாக, பெரிய அடியாக அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது என் பிள்ளையே. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? உனக்காக அவர்கள் செய்து கொண்டிருக்கும் காரியம் என்ன தெரியுமா என் குழந்தையே? என்ன காரியத்தை அவர்கள் தயங்காமல் பயமின்றி செய்கிறார்கள் தெரியுமா? வரும் ஞாயிற்றுக்கிழமையானால் அதற்கு 9 வாரம் செய்து முடிக்கப்பட்ட காலமாக போகின்றது என் தங்கமே. அவர்கள் 9 வாரம் முடிக்கும் காலகட்டத்தில் வெற்றி நடை போட போகின்றார்கள். அதனால் நீ இதை கேள். அதனால் உனக்கு சிதைபட போகின்றாய் என்று அவர்கள் ஒரே குத்தாட்டமாக இருக்கின்றார்கள் பிள்ளையே. இந்த 8வது வாரம் அவர்கள் என்ன செய்து இருக்கிறார்கள் தெரியுமா? உன் புகைப்படத்தை வைத்து வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை பொழுது சாய்ந்தவுடன் உன்னுடைய படத்தை வைத்து அவர்கள் உன் படத்திற்கு பாலும் நெய்யும் ஊற்றி கொண்டு இருக்கிறார்கள் பிள்ளையே. அவர்களுக்கு சிறிது கூட நடுக்கமில்லை, பயமில்லை. தெய்வத்தின் மீதான பயமில்லாத அவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு செய்த பாவத்துக்கும் என் மீது பயமின்மையின் காரணத்திற்கும் அவர்களுக்கு பயத்தை காட்ட வந்திருக்கின்றேன். இந்த 9 வாரத்தையும் வெற்றியோடு முடித்து விடலாம் என்று, வெற்றியை நான் கண்டு விடலாம் என்று அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த அவர்களுக்கு அந்த கொடூரமானவன் எண்ணங்களை கொண்ட உன் எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்க வந்திருக்கின்றேன். இன்று இதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு எதிர்காலத்தை கொடுக்க போகின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு இழந்த வாழ்க்கையை திரும்ப கொடுக்க போகின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு எதை எதையெல்லாம் இழந்ததோ அதையெல்லாம் என் குழந்தையின் கண்முன் கொண்டு வந்து அவன் முன் வைத்து உன் கையில் கிடைக்க வைப்பது இந்த தாய்க்கு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை உன் முகத்தில் பார்க்க வேண்டும் என்று எண்ணத்தோடு இந்த நேரத்தையும் காலத்தையும் எண்ணி உனக்காக காத்திருக்கின்றேன். அவர்களை எல்லாம் வீழ்த்த வேண்டும் என்று என் தங்கமே, இதை கேட்டு தெரிந்து கொள். அனைத்தையுமே நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய அத்தனையுமே நல்லது மட்டுமாகவே இருக்கும். ஏனென்றால் நீ என்னை வணங்க தொடங்குவாய், நான் உன்னுடன் இருக்க தொடங்குவேன். என் பிள்ளையே, உனக்கு இதுபோல இருக்கும் துரோகிகளையும் எதிரிகளையும் தீய சக்திகளையும் செய்வினைகளையும் ஒழித்து அதிலிருந்து உன்னை காப்பாற்ற உன் தாய் வந்திருக்கின்றேன். என்னை காக்க வைத்து விடாதே. இதை பார்த்த உடனே நீ பார்த்து விட்டால், இல்லை முழுமையாக கேட்டுவிட்டால் நான் சொல்கின்ற அத்தனையும் உனக்கு மெய்ப்படும். நான் உனக்கு வந்து காப்பேன் என்பதை நான் உறுதி செய்கின்றேன். உனக்காக நான் வர வேண்டும் என்றால் நீ இதை முழுமையாக கேட்டிருந்தால் மட்டும் முடியும். நான் உன்னுடன் இருக்கும் என்னை அவமதித்து விடாதே. என்னை அனுமதி தங்கமே. நான் உன்னுடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உனக்காக நான் துணையாக நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உன் எதிரிகள் எல்லாம் உன்னை சிதைப்பதற்காக காத்திருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இதை முழுமையாக கேட்டுவிடு. அப்பொழுதுதான் இது எல்லாம் நடக்கும். என் பிள்ளையே, நீ என்னை அவமதித்து சென்றால் அவர்களுக்கு இன்னும் கொண்டாட்டமாகிவிடும். என் தங்கமே, இதை நீ அவமதிக்காதே. என்னை உனக்குள் கொண்டு வா என் தங்கமே. நான் உன்னோடு உனக்கு துணையாக, உனக்கு பலமாக, உனக்கு தைரியத்தை கொடுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்க விரும்புகின்றேன். என்னை உன் வீட்டிற்கு அனுமதி என் தங்கமே. நான் இருக்கின்றேன். உனக்கான கஷ்டங்களை தீர்த்து உனக்கான நிம்மதியான செழிப்பான சிறப்பான வாழ்க்கையை கொடுக்க வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன் எதிரிக்கு இந்த காலத்தில் அவன் செய்தது அவனுக்கு திருப்பி அனுப்புவோம் தங்கமே. நான் பக்க பலமாக இருக்கும் இந்த நேரம் உனக்கு எந்த ஒரு குறைகளுமின்றி பார்த்து கொள்கின்றேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.